அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாவேஷ். இப்பொழுது நான் திருக்குறளில் உள்ள இனியவை கூறல், செய்நன்றி அறிதல் மற்றும் நடுவு நிலைமை ஆகிய அதிகாரங்களில் உள்ள திருக்குறள்களை கூற வந்துள்ளேன். அதிகாரம் பத்து, இனியவை கூறல். இன்சொல்லால் ஈரமலை படிநிலவாம் செம்பொழு கண்டாவாய் சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலனாக பெறேன். முகத்தால் அமர்ந்து இருந்து நோக்கி அகத்தானம் இன்சொல்லினதே அறம். துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொல் அவர்க்கு. பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவர் தனியல்ல மற்ற பிற. அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லேன். நயன்கீன்ற நன்றி பயக்கும் பயன் என்று பண்பின் தலைப்பிரியாச்சொல். சிறுமையுள் நீங்கிய எம் சொல் மறுமையும் இம்மையும் இன்பத்தரும். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல் கடியிருப்ப காய்கவந்தற்றே. அதிகாரம் பதினொன்று, செய்நன்றி அறிதல். செய்யாம செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினாற் சேரன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மாடப் பெரிது. பயந்தூக்கா செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. திரைத்துறை நன்றி செய்யினும் பனைத்துணையாய் கொள்வர் பயன் தெரிவர். உதவி வரைத்தென்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பு வரைத்து. மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்தோர் துப்பாயா நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றென்ன இன்னா செய்தும் அவர் செய்த ஒன்றே நன்றில்ல கெடும். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டான் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கே. அதிகாரம் பனிரெண்டு, நடுவு நிலைமை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் மாறுபட்டு ஒழுகப் பெறேன். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கும் ஏமா புடைத்து. நன்றே தரினும் நடுவு இகந்து அமாக்கத்தை அன்றே ஒய்ய விடர். தக்கா தகவிலா என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கெடுவல் யான் என்பது அரியதன் நெஞ்சம் நடுவொருகி அல்ல செய்யேன். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. சமன் செய்து சீதூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறேன். வாணியன் செய்வார்க்கு வாணிகம் பேடே பிறவும் தமபோல் செய்யேன். நன்றி, வணக்கம்.